அசிசியாரின் அருள்வாழ்வு அறிவோம். எண் 183 366. வழங்குபவர் அருள்முனைவர் ஆர். சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கபுச்சின். நாள் 2/7/2024 செவ்வாய். பிரான்சிஸ் கனராவுக்கும் பொலோனியோவிற்கும் இடையில் உள்ள ஓர் இடத்திற்கு வந்தார். அங்கிருந்து புறப்பட்டு தனது பயணத்தை தொடர்ந்தபோது தன் கண்களை உயர்த்தி பார்த்து சாலையோரம் சில மரங்களை கண்டார். அவற்றில் எண்ணில் அடங்கா பறவைகள் இருந்தன. இதை கண்டு பிரான்சிஸ் வெகுவாய் வியப்புற்று தனது தோழர்களிடம், நீங்க இங்கே இச்சாலையில் காத்திருங்கள், நான் அங்கு சென்று என் சகோதரிகளாகிய பறவைகளுக்கு போதிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு வயலுக்குள் இறங்கி தரையில் இருந்த பறவைகளுக்கு மறையுரையாற்றத் தொடங்கினார். மரத்தில் இருந்த பறவைகள் விரைவாக கீழே இறங்கி அவரிடம் வந்து ஒருங்கிணைந்து புனித பிரான்சிஸ் மறையுரை ஆற்றி முடிக்கும் வரை அசையாமல் அமைதி காத்து இருந்தன. அவர் இறையாசீர் வழங்கும் வரை அங்கிருந்து நகராமல் அங்கேயே நின்றிருந்தன. என் சகோதரி பறவைகளே, உங்கள் படைப்பாளரான கடவுளுக்கு நீங்கள் பெரிதும் கடன்பட்டிருக்கிறீர்கள். எனவே நீங்கள் எப்போதும் எல்லா இடங்களிலும் அவரை புகழ வேண்டும். ஏனென்றால் நீங்கள் எல்லா இடங்களிலும் பறந்து திரிய உங்களுக்கு அவர் சுதந்திரம் அளித்துள்ளார். மேலும் உங்களுக்கு 2 மற்றும் 3 படியமைப்புள்ள ஆடைகளை தந்திருக்கிறார். நோவா பேழையில் உங்களின் இனம் பெருகும்படியாக உங்கள் வித்துகளை பாதுகாத்துள்ளார். மேலும் அவர் உங்களுக்கு கொடுத்துள்ள காற்று மண்டலத்திற்காகவும் நீங்கள் அவருக்கு கடன்பட்டிருக்கிறீர்கள். இன்னும் கூடுதலாக நீங்கள் விதைக்கவோ அறுவடை செய்யவோ இல்லாதிருக்க அவர் உங்களுக்கு உணவளிக்கவும், நீங்கள் பழகுவதற்காக ஆறுகளையும் நீரூற்றுகளையும் தந்திருக்கிறார்.
உங்கள் கூடுகளை உருவாக்க உயர்ந்த மரங்களையும் தந்திருக்கிறார். மேலும் துணி தைக்க தெரியாது என்பதால் அவர் உங்களையும் உங்களின் சிறு குழந்தைகளையும் ஆடையால் உடுத்தியுள்ளார். ஆகையால் உங்கள் படைப்பாளர் உங்களை எவ்வாறு மிகவும் நேசிக்கிறார். அவர் உங்களுக்கு பல நன்மைகளை தவறாமல் செய்து கொண்டிருக்கிறார். ஆகவே என் சகோதரிகளே, நன்றி கெட்டத்தனமான எந்த பாவத்தை குறித்தும் கவனமாக இருங்கள். எப்பொழுதும் கடவுளை புகழ்ந்து பாடுங்கள். அசிசியாரின் அர்த்தமிகும் அருள்வாழ்வு. இறை வார்த்தைகளை சொல்லிக் கொண்டிருந்த போதே சகோதர பறவைகள் அனைத்தும் இறை வார்த்தைகளை சொல்லிக் கொண்டிருக்கின்ற போது சகோதரி பறவைகள் அனைத்தும் தங்கள் அலகுகளை திறக்கவும் கழுத்தை நீட்டவும் இறக்கைகளை விரிக்கவும் பயபக்தியுடன் தலையை மட்டும் தாழ்த்தி பாடியும் அசைந்தும் புனித தந்தை தங்களுக்கு மிகுந்த மகிழ்வை தந்ததை வெளிப்படுத்தின. பிரான்சிஸ் அவர்களுடன் சேர்ந்து மகிழ்ச்சியால் திளைத்ததோடு பறவைகளின் திரளையும் அவர்களது வகை வகையான அழகையும் அவற்றின் கவனமும் நட்பும் கலந்த நடத்தையும் கண்டு பெரிதும் மலைத்து போனார். எனவே இவைகளின் படைப்பாளரை அவர் மிகுந்த பயபக்தியுடன் போற்றினார். இறுதியாக பிரான்சிஸ் தனது மறையுரையை முடித்துக்கொண்டு அவர்கள் மீது சிலுவை அடையாளம் வரைந்து அவற்றிற்கு விடை கொடுத்து அனுப்பி வைத்தார். பறவைகள் 4 குழுக்களாக ஒரு குழு கிழக்கு நோக்கி பறந்ததும் மற்றொரு குழு மேற்கு நோக்கியும் இன்னொரு குழு தெற்கு நோக்கியும் மற்றும் அடுத்த குழு வடக்கு நோக்கியும் பறந்து அற்புதமாக பாடல்களை பாடிக்கொண்டே பறந்தன. இவ்வாறு கிறிஸ்துவின் சிலுவையின் பாதை ஏந்திய புனித பிரான்சிஸ் அவர்களுக்கு கொடுத்த அறிவுரைக்கு ஏற்றாற்போலும் அவர் வரைந்த சிலுவையின் அடையாளத்தையும் ஒத்து அவை உலகின் 4 பகுதிகளுக்குமாக தங்களை பிரித்து கொண்டன.